நீ தானே வனிதா வனிதா நீ வந்தா.
நான் என் பொண்டாட்டியை கூட்டின்னு வரேன்.
நானு
இந்த உருவத்துக்கும் நான் செட் ஆகணும்டா பையா. அமைதியாக இருக்க வேண்டும். மச்சான் இருப்பான், ஆளை காணோம். மச்சான் ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு ஆசை.
உன் வாயில வச்சா.
அப்ப நான் எங்க வைக்கிறது? அவன் மட்டும் வாயில வைக்கிறான்.
எங்க வந்த? நாங்க இருக்கிறோமா செத்துட்டு பார்க்க வந்தேன். நீ என்ன வாயில வச்சான்?
மச்சான் எவ்வளவு வேலைகள் அரண்மனையில் இருக்கின்றது.
அதுக்கே நாங்க இருக்கிறோமா இல்லையா, தூங்குறோமா போறோமா, எங்க ஏதாகிறோம் பாக்குறது கிடையாது. நீ
3 வேளை உணவுக்கு வந்து சேர்கிற உணவு.
சாப்பாடு வந்தா மட்டும் போதுமா? மீதி பின்ன பின்ன அக்கா ரொம்ப கோபமாகறான் உன் மேல.
அப்படியா? சரிடா. அப்படியா மச்சான், ஒரே ஒரு தடவை பார்க்கணும்டா.
ம்
ஆசையாக ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கின்றேன்.
ம்
நான் பார்த்துருக்கேன், உன் பார்வையே சரியில்லை.
அவன் அங்க நின்று நின்று அந்த ஸ்டேஜ் உள்ள ஆகிட்டான்.
ஆமா, வனிதா எங்க இருக்கா?
உள்ள இருக்கிறான், ரொம்ப கோபத்தில் இருக்கிறான் வனிதா.
அப்படியா? அப்ப பேச மாட்டாளா?
நீ ஒரு ஓரமா இரு, நான் இட்டுன்னு வரேன்.
ஆ சரிடா.
ஓரமா நில்.
என்னையா என்னையா
அக்காடியா மாமா வந்துக்கிறாரு.
வந்துக்கிறா? நீ பேசுனியா?
நான் பேசணும்.
பேசுனியா?
ம் ஏன் பேசணும் கேளு.
சரி
ஏன்?
இதார விட்டா வரத்துக்கு 6 மாசம் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
நம்மளை பட்டினியா தான் கிடக்கணும். அப்புறம் இன்னொருத்தரம் வந்துடும் நம்மளுக்கு.
யோ, ரொம்ப துள்ள முறுக்குன அர்த்தத்துக்கு படுக்கணும்.
எதுக்கு இந்த வேலை? ம்
பார்த்துக்கிறேன்.
மாமா
வனிதா,
வாங்க வாங்க மாமா.
பார்த்தாயா கோபமா இருக்கிறாங்க.
வாங்க வாங்க மாமா. இப்ப வந்து சொல்லுங்க மாமா. வாங்க வாங்க மாமா. வாங்க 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 வாங்க.
அவன் அங்க போயிடா, நீ ஏன் அலற?
ஏண்டா
என்ன
வந்த உடனே வாங்க வாங்க மாமா என்று அருமையோடு சிம்மாசனம் போட்டு அமர வச்சு நீ கோபமா இருக்கணும் போது நான் கவனிக்கலடா.
பின்ன பாத்துக்கங்க, எல்லாம் யாரால
கோபமா தானே இருக்கிற. சரி
ஏய், என்ன பேசுற?
வனிதா, என்ன இவ்வளவு கோபம்?
சொல்லுங்க. என்ன கோபம்? நான் எப்படி இருக்கு? யாருக்கு ஒரு கருதாசு உண்டா? லெட்டர் உண்டா? ஒரு கால் உண்டா?
நான் என்ன தனி மனிதனா?
கால் உண்டா, ஒரு போன் உண்டா?
எல்லாம் ஒண்ணுதான்டா.
எல்லாம் ஒண்ணு தானா?
ஒரு அரசாங்கத்தை கட்டி காக்கின்ற படை தளபதியாக விளங்கியிருக்கின்ற அந்த இன்பபுரி நாட்டில் எவ்வளவு வேலைகள் எனக்கு இருக்கிறது.
டாக்டர் பார்க்க வேண்டியதானே?
ஏன்டா?
படம் என்ன?
ஏய், யானை படை, குதிரை படை, காலால் படை என்று சொல்லக்கூடிய முப்படை தளபதி நான்.
ஓ, அந்த பாடியா?
பின்ன பின்ன சோதிங்கிற படையா எனக்கு?
சரி, இவ்வளவு நாட்களா இல்லாம திடீர்னு வந்திருக்கல, என்ன காரணம்?
சபாஷ்! இந்த இன்பபுரி நாட்டை அடைவதற்கு இதுதான் கடைசி வாய்ப்பு ஒன்று வாய்த்திருக்கிறது.
அப்படி எப்படி?
நான் எஜமான், நீ எஜமானி.
சைலண்ட் சைலண்ட்
நான் சொல்லக்கூடிய வேலையை நீ செய்து முடித்து விட்டாய் ஆனால் இன்பபுரி நாடு நமக்கு சொந்தம்.
சைலண்ட் விடை.
புரியல நீங்க சொல்றது.
வாங்க.
ஐயோ, என்னால முடியாது, என்னால முடியாது மாமா, என்னால முடியவே முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது, முடியவே முடியாதா? உன்னை நம்பி ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். என்னுடைய அந்தரங்க காதலி நான் சொல்வதை செய்வாள் என்ற நம்பிக்கையோடு வந்தேன். அந்த நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டு விட்டாய். இனி இந்த உயிர் இருந்தால் என்ன நடக்கிறது, செத்தால் என்ன நடக்கிறது? நான் மாட்டு போகிறேன்.
சரி மாமா, நீங்க சொல்லிட்டீங்க. கடைசி வரை நாம் ஏழையாகவே இருந்தால் எப்பதான் பணக்கார ஆவறது?
அப்படியா?
மாமா, நீ விரலை காட்டு, நான் உரலையே விழுங்குறேன்.
சபாஷ்.
நீ கோடு போடு, நான் ரோடே போட்டுறேன்.
ம் பலே
நீ புள்ளி வை, நான் கோலம் போட்டுறேன்.
பலே பலே.
மாமா, ஒரு குடும்பத்தை வச்சாதான்
இன்னொரு குடும்பம் நல்லா இருக்கு.
என்ன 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 என்ன? Please please shut up your mouth.
ஒரு குடும்பத்தை அழித்தால் தான் மற்றொரு குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமா, அதனால நீ சொல்ற வர.
ஆமா.
ஆனா நான் தனியா வர மாட்டேன், என் கூட துணைக்கு அவன் வருவான் அவன்.
ஐயோ, உன்னை சமாளிச்சிருவேன் தங்கைன்னு சொல்லி.
ஏன் தம்பின்னு சொல்லு.
மச்சான்
வாயில வச்சான்.
ஏன்டா மறுபடியும் அந்த ஞாபகப்படுத்துற? சரி, எப்படியோ திட்டத்தை தீட்டிவிட்டோம்.
ஆகா
ஒரு குடும்பம் அழிந்தால் மற்றொரு குடும்பம் நன்றாக இருக்கும்.
ஆகட்டும் மாமா.
ஒரு ஊர் அழிந்தால் நாடு நன்றாக இருக்கும்.
ஆமா
ஒரு நாடு அழிந்தால் இந்த உலகமே சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா மாமா,
அந்த சந்தோஷத்துக்கு நம்மால் மட்டுமே விதிவிலக்கு கொடுக்க முடியும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய காரியத்தை நீ செய்து முடித்து விட்டாயானால், எஜமான் எஜமானி, எனக்கு இருக்கும் படை தளபதி பட்டம் உனக்கு படை தளபதி
ம் ஆ
எனக்கா
உனக்கு
ஆகட்டும் மாமா, அப்படியே செய்யறோம்.
என்ன நடக்க போதோ?
சிறப்பு.
ஆகட்டும்.
புறப்பட்டு.
வாடா போலாம்.
எங்க
டேய் மாமா ஒரு பெரிய வேலை சொல்லியிருக்கிறாரு, பெரிய வேலை.
என்ன வேலை?
அந்த இடத்துக்கு இந்த நம்ம மாமா மச்சான் பேசியிருப்பார்.
என்ன வேலை? ஆ
அங்க வந்து அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏன்
நான் சொல்ற போல தான் நீ செய்யணும்.
என்ன?
அங்க வந்து நான் வந்து உனக்கு அக்கா, நீ வந்து எனக்கு தம்பி.
ஆ நான் வரலண்ணா, நான் வரல, நான் வரல.
ஏன்? ஏய், எல்லாரும் எதிர்க்கும் அக்காவும் தம்பியும் மற்ற நேரத்துல.
ஓ ஆ ஆ எது இருந்தாலும் நான் வரல.
ஏன் என்ன?
இங்க வா இங்க. ஆமா, மாமா என்ன சொன்னார் உன் காதுல?
ஓஹோ, இதான் உனக்கு சந்தேகமா?
ஆமா.
மாமா என் காதுல சொன்னது உனக்கு புரியல.
ஆ என்ன சொன்னாரு?
மாமா சொன்னது உனக்கு சொல்லட்டுமா? அவர் சொன்னாரு, எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆ
இப்ப நான் சொல்றேன்.
என்ன சொன்னாரு?
நான் சொல்றேன், இப்போ நீ புரிஞ்சுக்கணும்.
ஆ சரி
சொல்லட்டுமா?
சொல்லு.
மாமா என்ன தெரியுமா சொன்னாரு? காட்டு குட்டி புட்டு குட்டி. ஆமா.
ஆட்டு குட்டி மூட்டு குட்டி அம்மா அப்படின்னா ஓ அப்படின்னா என்ன?
ஏய், புரியுதா புரியலையா உனக்கு? காட்டு குட்டி புட்டு விட்டுட்டு. ஆமா.
ஏன்னா அடிச்சுக்குன்னா ஓடி போட்டான்னு. ஓ சரி புறப்படு.
டேய், உனக்கு புரிஞ்சா என்ன புரியல என்ன? அக்கா நான் முன்னாடி போனா ஓட போல ஓட ஓட.